அப்பர் தேவாரம். வெள்ளத்தை சடையில் வைத்த வேதகீதந்தன் பாதம் மெள்ளத்தான் அடைய வேண்டின் மெய்தரு ஞானத் தீயார் கள்ளத்தை கழிய நின்றார் காயத்து கலந்து நின்று உள்ளத்து ஒளியுகமாகு ஒற்றியூருடைய கோவே. இதனுடைய அர்த்தம், கங்கையை சடையில் வைத்தவனாய் வேதம்பாடும் பெருமானுடைய பாதங்களை மெதுவாக வழுவின்றி பெற விரும்பினால் மெய்ப்பொருளை வழங்கும் ஞானமாகிய தீயினால் கள்ளம் முதலிய குற்றங்களாகிய காட்டினை எரித்தொழிலை செப்பஞ்செய்த அடிவர்களுடைய உள்ளத்திலே ஒற்றியூருடைய பெருமான் சிவப்பிரகாசமாக விளங்குவார் என்பது இதன் பொருள். ஒற்றியூர் என்றால் திருவொற்றியூர் சிவபெருமானை பற்றி கூறுகின்றார் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும்.